தம்பி இந்த வயசுல இருந்து துஆ செஞ்சு பழகுங்கப்பா. என்ன செஞ்சு பழகுங்க?
துஆ செய்ய எக்ஸ்ட்ரா நன்மையே
நீங்க துஆ செய்ய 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 நன்மையும் கிடைக்கும். அல்லாஹ் நம்ம மேல பாசப்படுறது எவ்வளவு இதா இருக்கும். சொல்லு சொல்லு. இப்ப அல்லாஹ் என் செயலை பார்த்து சந்தோஷப்படணும், நடந்துக்கணுமா இல்லையா? சொல்லுப்பா. துஆ கேட்கணும்ன்ற ஆசை இருக்கு நமக்கு. அல்லாஹ் தானே கொடுக்கறான், அல்லாஹ் மட்டும் தானே கொடுக்கறான். நம்ம அல்லாட்ட தானே கேட்கணும், அல்லாட்ட மட்டும்தானே கேட்கணும்.
மட்டும்தான்
அதெல்லாம் தெரியுது. ஆனா நம்ம அதுக்கு நேரம் கொடுக்க மாட்டோம். தம்பி நீங்க ஒரு விஷயத்த நினைச்சுக்கோமா, நான் அல்லாட்ட அட்டம் பிடிச்சு கேட்பேன். அப்ப எடுத்த உடனே அல்லாட்ட கேட்காதீங்க. எடுத்த உடனே என்ன செய்யாதீங்க, அல்லா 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 இன்னைக்கு எக்ஸாம் இருக்கு அல்லா, எடுத்த உடனே கேட்கக்கூடாது. அல்லா அல்லா நீ தானே என்னை படைச்சிருக்கிற அல்லா அப்படின்னு அல்லாட்ட உங்க அல்லாட்ட அல்லாஹ் புகழ தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
எப்படிலாம் அல்லாஹ் புகழலாம் சொல்லுங்க. அல்லா படைச்சிருக்க. ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர
அளவற்ற
அருளாளன். ஓகே, வேற வேற வேறமா?
வேற உன்னை தவிர வேற யாரும்
இறைவன் இல்லை, மாஷா அல்லா. வேறமா? யா அல்லாஹ் உன்னுடைய அன்பு, நீ மாஷா அல்லா மாஷா அல்லா, நீ பரிசுத்தமானவன் யா அல்லாஹ், நீ கருணையாளன் யா அல்லாஹ்.
அன்பு
யா அல்லாஹ் உன்னுடைய கருணைக்கு அளவில்லை, உன்னுடைய அன்புக்கு அளவில்லை.
ஒரு அன்புக்கு அளவில்லை.
யா அல்லாஹ் யா அல்லாஹ் நீ தானே யா அல்லாஹ் எனக்கு ஒண்ணு விட்டா யாரு யா அல்லாஹ் இருக்கிறா? நீ எனக்கு கொடுக்கல, நீ என்னை மன்னிக்கல, நீ என்னை விட்டுட்டா நான் எங்க யா அல்லாஹ் போவேன்? யா அல்லாஹ் நீ மிகப்பெரியவன் யா அல்லாஹ், நீ உன்னுடைய புகழுக்கு அளவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்க எத்தனை சஜிதா செஞ்சாலும்
பத்தாது.
அதனால இந்த வயசுல இருந்தே துஆ செஞ்சு பழகலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் புகழலாம், அல்லாஹ் புகழலாமா? இங்க பாரு, நம்முடைய நாக்கு இருக்குல்ல, நாளைக்கு மறுமையில இந்த நாக்குல அல்லாஹுவை நிறைய புகழ்ந்திருக்கான்னு பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இப்ப நம்முடைய பதிவேட்டை அல்லாஹ் மறுமையில தருவானா மாட்டானா? நாம செஞ்ச அமல்கள் இருக்குமா இல்லையா? அதுல இந்த நாக்கு வந்து அதிகம் அதிகம் யாரை புகழ்ந்ததாக இருக்கணும்? அதிகம் அதிகம் யாரிடத்துல துஆ செய்ததா இருக்கணும்? யாரை நினைத்ததாக இருக்கணும்?
அல்லாஹ்.
ஓகேவா?